The grapes of wrath அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் வரலாற்றில் பெரும் பொருளாதார மந்தநிலை ஏற்படுத்திய மிக முக்கியமான தாக்கங்களை அடையாளப்படுத்தும் திரைப்படம் ஆகும். பெரும் பொருளாதார மந்தநிலை என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது வரை நீடித்த ஒரு கடுமையான உலகளாவிய பொருளாதார வீழ்ச்சியாகும். இந்த காலகட்டத்தில் வேலையின்மையும் வறுமையும் உச்சத்திலிருந்தன. பணப்புழக்கம், தொழில்துறை உற்பத்தி மற்றும் வணிகத்தில் கடுமையான வீழ்ச்சி ஏற்பட்ட காலகட்டம் அது. The grapes of wrath ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த ஜான் ஸ்டெயின்பெக்கின் புலிட்சர் பரிசு பெற்ற நாவலாகும். இந்த நாவல் வெளிவந்து ஒரு வருடம் கழித்து திரைத்துறையின் முக்கிய இயக்குனரான ஜான் ஃபோர்டு இந்நாவலை திரைப்படமாக இயக்கினார். இதில் ஹென்றி ஃபோண்டா முக்கிய கதாபாத்திரமான டாம்ஜோட்டாக நடித்திருந்தார். சிறையிலிருந்து விடுதலையான டாம்ஜோட் பெரும் பொருளாதார மந்தநிலையால் தங்கள் பண்ணை மற்றும் வாழ்வாதாரத்தை இழந்த பிறகு தனது குடும்பத்தை அமெரிக்காவின் கலிபோர்னியாவிற்கு அழைத்துச் செல்வதை காட்சிப்படுத்தி திரைக்கதை நகரும். என்றென்றும் மிகச் சிறந்த யதார்த்தவாத திரைப்படங்களில் ஒன்றாக இந்த திரைப்படம் இருக்கும். இப்போது வரை தன் தகுதியை இழக்காத தரமான திரைப்படம் இது. இந்த திரைப்படம் அமெரிக்கா நாட்டின் ஆரம்பகால வரலாற்றில் ஒரு இருண்ட காலத்தை மிகப் பேய்த்தனமாகச் சித்தரிக்கிறது. இந்த திரைப்படம் சிறப்பான நடிப்புகளால், குறிப்பாக ஃபோண்டாவின் நடிப்பால் உயர்ந்து நிற்கிறது. மேலும் ஹாலிவுட் தனது படைப்புகளில் தொழிலாள வர்க்கத்தின் கஷ்டங்களுக்கு குரல் கொடுத்தது சொற்பம் என்றாலும் அந்த சொற்பமான படைப்புகளில் இந்த தரமான திரைப்படமும் அடங்கும் என்பதில் ஐயமில்லை. மேலும் இந்த திரைப்படம் பொது உடைமைக்கு ஆதரவாக உள்ளது என்றும் முதலாளித்துவத்தின் மீது பொய்களை விதைக்கிறது என்றும் விமர்சனம் செய்யப்பட்டது.